ஆனால் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வந்து நீலகிரி தொகுதியில் நீங்கள் போட்டியிட்டா டெபாசிட் இழப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
யார் செங்கோட்டையன் தெரியலையா? யார் இந்த ஊர்ல இருக்கு செங்கோட்டையன்?
Ex minister.
தெரியல. நான்
சார், கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலினுடைய வெடிவு குரல் வந்து இந்த தேர்தலுக்காக ஒரு வியூகம் அமைச்சுங்க சார். நாடாளுமன்ற தேர்தலுக்காக அந்த மாதிரி ஏதாவது சிறப்பான வியூகம் இருக்குங்க சார் திமுக?
நடந்து ஏற்கனவே அறிவிச்சார்,
வித்தியாசமான வீழ்த்துவோம், மத்திய அரசு எதிர்ப்பது தான்
பாசிசத்தை வீழ்த்துவோம். தலைவர் சொன்னது பாசிசத்தை வீழ்த்துவோம், அரசியல் சட்டத்தை காப்பாற்றுவோம், தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல ஆட்சிக்கு, மக்கள் நல ஆட்சிக்கு ஆதரவு தெரியுங்க, அவ்வளவுதான்.
சார், எல் முருகன் ஒரு ராஜ்யசபா எம்பி ஆகிட்டாரு அப்போ.
அது அவர் விருப்பம் இல்லை, நம்ம என்ன பண்ண முடியும்?
சார். இந்த நிதி பகிர்வு, மாநிலங்களுக்கு நிதி பகிர்வு வந்து சரியாக தான் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க.
நீங்க கொடுத்தீங்கன்னா நாங்க ஏங்க நாடாளுமன்றத்தில் என்னுடைய பேச்சை, என்னுடைய கேள்வி கேட்டீங்களா இல்லையா?
ஒரு ரூபாய்க்கு 21 பைசாங்கிறது வந்து
என்ன கேட்டீங்களா இல்லையா?
கேட்டுங்க
அதாவது தேசிய பேரிடர் நிவாரண நிதின்னு ஒன்று இருக்கு, மாநில பேரிடர் நிவாரண நிதின்னு ஒன்று இருக்கு.
மேலாண்மை
ஒவ்வொரு மாநிலத்திலையும் பஞ்சம் வறட்சி வந்தாவோ மழை பெருவெள்ளங்கள் வந்தாவோ அதை எதிர்கொள்வதற்கு மாநில அரசாங்கம் கொடுக்கிற வரிப்பணத்தில இருந்து அங்க இருக்கிற ஸ்டேட் ஃபினான்ஸ் கமிஷன் ஒன்று இருக்கு. அந்த ஃபினான்ஸ் கமிஷன் மூலமா ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தன்னியல்பாகவே கொடுப்பாங்க, ஒதுக்கிடுவாங்க. அதில் வந்து 1500 கோடி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது நம்ம கட்டின தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த பணம். தேசிய பேரிடர் நிவாரண நிதினு ஒன்று வச்சிருக்காங்க. அந்த நிதியில தான் நம்ம பணம் கேட்டோம். அதுக்காக தான் ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்தார், அதுக்காக தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்தார். வந்துட்டு நாடாளுமன்றத்தில் நான் கேட்டால் அந்த நிதித்துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, அந்த பணம் தான் இந்த பணங்கிறார். என்ன அது கவுண்டர் பண்ணி வாழைப்பழமா? அது ரெண்டு பழத்தில் எந்த பழம் என்கிட்ட எந்த பழமா? நிவாரண நிதி கொடுத்துருக்க இல்லைன்னு சொல்லலை, அது எங்க காசுல இருந்து எங்களுக்கு தர வேண்டிய, எங்களுக்கு எங்க பணத்துல இருந்து வர வேண்டிய நியாயமான பங்கு, டெவல்யூஷன் ஆஃப் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க என்ன கொடுத்துருக்கீங்க? குஜராத் கொடுத்துருக்கீங்களே, உங்க ஆட்சி வரதுக்கு முன்னாடி கர்நாடகா கொடுத்துருக்கீங்களே. எங்கெங்கெல்லாம் உங்க ஆட்சி நடந்துருக்குதோ அங்கெல்லாம் 1000 கோடி 1500 கோடி கொடுத்துருக்கீங்க, 2000 கோடி கொடுத்துருக்கீங்க. தமிழ்நாட்டை ஏன் வஞ்சிக்கிறீர்கள் தான் கேள்வி. இதை கூட புரிஞ்சிக்க முடியல. திரும்ப திரும்ப நிர்மலா சீதாராமன் தான் சொல்லுது, வானதி சீனிவாசன் அதான் சொல்லுது. எனக்கு என்ன பிஜேபி தலைவர்களாக ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வெயில்ல புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
அந்த கமிட்டி ப்ரொபோசல் வரலங்கிற மாதிரி இந்த மாதிரி தானே சார்.
யாரு
எப்போ கேட்டாலும் அப்படி தானே சொல்லுவேன் நான்.
ஏங்க முதலமைச்சரே நேராக போய் கொடுத்து வந்தாரு, அந்த துறை அமைச்சரே வந்தாரு.
ஃபைனான்ஸ்.
அப்படி ஏன் நாடாளுமன்றத்தில் சொல்ல மாட்டேங்கிறீங்க? நாடாளுமன்றத்தில் இன்னும் வந்து சார் நான் கேட்டேன், நான் தான் கேட்டேன், என் பேர தான் கேள்வி, நான் நேராகவே கேட்டேன்.
சொல்லு சொல்லு.
எனக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் தமிழ்நாடு அனுப்பி வைத்த அறிக்கையை பரிசீலிக்கிறோன்னு கூட சொல்லலை, பதிலே சொல்லியே. நான் கொடுத்துட்டோம், 1500 கொடுத்துட்டோம், 2000 கோடி கொடுத்துட்டோம். அதுவே அது எங்கே போனப்பா? சாப்பிடு.
ஓகே சார், நன்றிங்க சார்.